என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்லைனை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. என்னடா இது, சங்கு இருக்கும் வீட்டில் கஷ்டம் இருக்குமா அப்படின்னு போட்டிருக்காரு, என்ன அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா எல்லோரு வீட்லேயுமே சங்கு இருக்கும், சங்கு இல்லாத வீடு இருக்காது. ஏன் நம்ம சங்கு வாங்குறோம், எதுக்கு சங்கு வச்சு பூஜை பண்ணுறோம், இதெல்லாம் தெரிஞ்சுதான் செய்கிறோமா தெரியாம செய்கிறோமா, என்ன அது வழிமுறை என்ன, எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ சங்கு நம்ம ஒரு கோவில், ஒரு புண்ணியஸ்தலம் ராமேஸ்வரம் போகிறோம், கண்டிப்பாக ராமேஸ்வரம் போனால் சங்கு வாங்காமல் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ராமேஸ்வரத்தில் சங்கு வாங்கணும் அப்படின்னு எல்லோருக்கும் ஆசை இருக்கும். போகிற இடம்லாம் சங்கு வாங்கிட்டே இருந்தோம்னா எத்தனை சங்கு வீட்டில் வைக்கலாம்? ரொம்ப பேர் கேள்வி என்ன அப்படின்னா, அன்பு உறவுகளை கேட்டதுனால நம்ம வந்து வீடியோ கொடுக்குறோம். ஏன்னா எதை பற்றி மக்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கிட்ட கேட்கும் போது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பதில் சொல்றோம். இப்போ ரொம்ப அன்பு உறவுகள், சுவாமி வீட்டில் சங்கு வாங்கி வச்சிருக்கேன், எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏதாவது பூஜைகள் பண்ணணுமா, அந்த சங்கை நாங்கள் வாங்கிட்டோம், வாங்கி அப்படியே வச்சிருக்கோம், அது என்ன செய்யணும், எந்த கிழமையில ஆரம்பிக்கணும், ஏதாவது விதிமுறை இருக்கா அப்படின்னு ரொம்ப பேருக்கு குழப்பம். எல்லோர் வீட்லயுமே இந்த மாதிரி சங்கு, இதை விட சிறுசு பெருசு, வலம்புரி சங்கு இப்படி எல்லாமே இருக்கும். ஒரிஜினல் வலம்புரி சங்கு இருக்கிறது அரிது, இருக்கிறவங்க கண்டிப்பா அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. அப்ப ராமேஸ்வரத்துல பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்கள்ல எளிமையா கிடைக்கக்கூடிய சங்கு, இப்படி சங்கு எல்லோர் வீட்லயுமே இருக்கும், இருக்கணும். ஆனா சில இடங்கள்ல என்ன நம்ம தவறு செய்யறோம் அப்படின்னா, இந்த சங்கு வாங்குறோம் இல்லையா, இந்த சங்கு ஒரு புனிதமானது. ஏன்னா கடல் நீர்ல இருக்கக்கூடிய ஒரு புனிதமான சங்கு, சந்திரனுடைய அருள் பெற்றது, ஆதி பராசக்தியின் அருள் பெற்றது. அதனாலதான் இந்த ஊதுற சங்கு கூட பாருங்க, சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும், ஏன்னா விஷ்ணு கையில சங்கு இருக்கும், விஷ்ணு துர்க்கை கையில சங்கு இருக்கும். இப்படி சிவபெருமானுக்கு பூஜைகள்ல சங்கு ஊதப்படும். எல்லாரும் நம்ம பார்க்கிறோம், பிரதோஷ காலங்கள்ல, சிவராத்திரி மற்றும் விசேஷ பூஜை நாட்கள்ல சங்கு ஊதுவார். நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய சங்கு, இப்ப நம்ம ஊதுற சங்கு வேறு, அது வந்து கண்டிப்பா அந்த விவரம் தெரிஞ்சவங்க சிவாச்சாரியால் பூஜையை அடிக்கடி அந்த மாதிரி ஊதுற சங்கு வாங்கி நம்ம வீட்டுல வச்சு எதுவும் பயன்படுத்தாம இருந்தாலும் கஷ்டம். அதை கண்டிப்பா பிரதோஷம், இந்த போல சோமவாரம், இந்த போல நாட்கள்ல சிவாலயம் சென்று கண்டிப்பா சங்கு ஊதணும். பூஜைக்கு அது சங்கு பயன்படுத்திட்டே இருக்கும். இது நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்ட காரியத்துக்கும் பயன்படுத்துவாங்க சங்கு. சங்கு ஒரு புனிதமானது. அப்படி இப்படி ஒரு சங்கை நம்ம வீட்டுல, நம்ம எல்லார் வீட்லயுமே பார்த்துருப்போம், நம்மளும் வாங்கி வச்சிருப்போம். நானும் இந்த சங்கு வாங்கி வச்சிருக்கேன்.
இப்ப சங்கு நம்ம வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னா இந்த சங்கு உயிரோட இதான் இருக்கும். அவங்க எடுக்கும் போது உயிரோட இருக்கும். இப்ப இது பாலிஷ் பண்ணியிருக்காங்க. பாலிஷ் பண்ணாம பார்த்தீங்கன்னா நிறம் ஒரு மாதிரியா இருக்கும், அங்க அங்கே தடிப்பா இருக்கும். அப்ப இந்த சங்குக்குள்ள ஒரு உயிர் இருக்கும், ஒரு பூச்சி இருக்கும். அந்த சங்கு எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பூச்சியை கொன்றுதான் இந்த சங்கை கைப்பற்ற முடியும். அப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயிரை கொன்று இந்த சங்கு நமக்கு கிடைக்குது. இது பாலிஷ் பண்றாங்க, அதுக்கப்புறம் நம்ம கைக்கு வாங்கி வர்றோம். அப்போ இந்த சங்கு புனிதமான சங்காக இருந்தாலும் இது தோஷம் பெறக்கூடிய சங்காக மாறுது. ஏன்னா உயிரை கொன்றாங்க இல்லையா, இதுக்குள்ள அடைக்கலம் கொடுத்து அந்த அந்த ஜீவனை கொண்டுதான் இந்த சங்கை நமக்கு கையில தர்றாங்க. அப்படி இந்த சங்கு மீது சாபம் பெறும்போது இதை நம்ம வாங்கி சாப நிவர்த்தி பண்ணணும். இப்ப ரொம்ப பேருக்கு சாப நிவர்த்தி மந்திரங்கள் தெரியும். ரொம்ப இடங்கள்ல வந்து கோவில்ல வச்சு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி, இல்ல பன்னீர்ல அபிஷேகம் பண்ணி சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எடுத்துட்டு போய் ஆத்துல பூஜை பண்ணலாம். சில இடங்கள்ல நம்ம போறோம், ஆசைப்பட்டு சங்கு வாங்கிடுறோம். அந்த சங்கு என்ன செய்யறோம்னா பூஜை அறையில நம்ம ஒரு தாம்பாள தட்டுல ஒரு மஞ்சள் அரிசி வச்சு இல்ல பச்சை அரிசி வச்சு அது மேல சங்குல தண்ணீர் நிரப்பி இங்க இது போல ஒரு மஞ்சள் குங்குமம் விட்டு ஒரு புஷ்பத்தை மேல வச்சிடறோம். இதான் வழக்கம், இப்படிதான் செய்யணும். இதை வாரம் ஒரு முறையாவது இந்த சங்கை நம்ம பன்னீர்ல அலம்பிட்டு புனிதமான நீர் அதுல ஊற்றி அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமோ லவங்கமோ ஏலக்காயோ போட்டு என்ன பண்ணணும், இந்த சங்கு மீது புஷ்பம் வச்சு சுவாமிக்கு வைக்கலாம். இல்ல சுவாமிக்கு என்ன செய்யலாம், நீங்க விக்கிரகம் வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணலாம். இதை பயன்படுத்தாம ரொம்ப அன்பு உறவுகள் என்ன பண்றீங்க அப்படின்னா அப்படியே ஓரமா வச்சிடுறது, கவுத்தி வச்சிடுறது. இந்த சங்குடைய நுனி இருக்குல்ல, நுனி பகுதி இருக்குல்ல, இது வடக்கு திசை நார்த், இல்ல அப்படின்னா கிழக்கு திசை ஈஸ்ட். இப்படி திசை நோக்கி தான் இந்த சங்குடைய நுனி இருக்கணும். ரொம்ப அன்பு உறவுகள் வீட்டுல எங்கிட்ட ஒரு பக்கத்துல வச்சிடுறது. சங்குங்கிறது ஒரு புனிதமானது. வழிபாட்டுல கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நமக்கு பீடை பிடிக்கும். தரித்திரியம் சொல்லுவோம் இல்லையா, என்னடா நல்லா போயிட்டு இருந்துச்சு, குழப்பம், பிரச்சனை, சங்கடங்கள், தெய்வாம்சம் இல்லாம இருக்கிறது போல, பூஜைகளை சரியா பண்ண முடியாம உடல் அவஸ்தை, மனப்பிணி, இதெல்லாம் வந்து இது மூலியமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மனப்பிணி கண்டிப்பா வரும். நீங்க இந்த சங்கை வாங்கிட்டு சரியா பூஜை பண்ணல அப்படின்னா மன கஷ்டத்துக்கு உள்ளாக நேரிடும். என்ன இப்படி சொல்றேன்னு பயப்படாதீங்க. இங்க சங்குங்கிறது சந்திரன். இதை நீங்க இப்ப வச்சுட்டே நான் வச்சிருக்கேனுங்க, பூஜை பண்ணாம வச்சிருக்கேன், இல்ல பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நான் சாப நிவர்த்தி தான் பண்ணல, ஒன்னும் பயம் கிடையாது. ஒரு பால்ல ஒரு மணி நேரம் அந்த பசும்பால் வாங்கி கொஞ்சம் முக்கி அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பன்னீர் ஊற்றி அலம்பிட்டு திருப்பி ஜலம் ஊத்திட்டு அப்படியே நீங்க பூஜை ஆரம்பிங்க.
சந்தோஷம் கண்டிப்பா மனசு நிறைவா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இந்த சங்குக்கு தீபதூபம் காட்டுங்க. இந்த சங்குல எந்த அளவுக்கு நீர் ஊத்தி அதுல புஷ்பம் வச்சு மஞ்சள் போட்டு இல்ல சந்தனம் போட்டு வச்சு தூப தீபம் காட்டுறாங்களோ அவங்க வீட்டுல மனசுக்கு எந்த குறையும் இருக்காது, நிறைவா இருக்கும். கவுத்தி வச்சிருந்தாலும் என்ன தெரியுமா, மனசுக்கு சங்கடம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில நமக்கு கவலைகளும் கஷ்டங்களும் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது. சங்கு இருக்கக்கூடிய வீட்டுல சங்கு சரியான முறையில நீங்க பூஜை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மன கஷ்டமே வராது. நம்ம வாட்டில போறோம், சங்கை வாங்குறோம், தூக்கி வச்சிடுறோம் பூஜை அறையில, 2 நாள் பூஜை பண்றோம், இல்லை ஒரு மாசம் பூஜை பண்றோம், அதுக்கப்புறம் சங்கை தொடுறதே கிடையாது, அப்படியே தான் இருக்கும். இந்த சங்குக்கு ஒரு தட்டு ஒன்று வாங்கிக்கிறோங்க. ஸ்டீல்ல பித்தால இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி நீங்க ஒரு தட்டு ஒன்று வாங்கிட்டு அந்த தட்டுல என்ன பண்ணும், வாரம் ஒரு முறை அரிசி பச்சரிசி இருக்குல்லையா, அதை பரப்பி வச்சுட்டு அந்த பச்சரிசி மேல 2 தர்ப்பை நுனி எடுத்து அதில் ஒரு 5 தர்ப்பையை அது மேல வச்சு அதுக்கு மேல இந்த சங்கை வைங்க. சங்கு வச்சு அந்த தீர்த்தம் கண்டிப்பா சங்கு வெறும் சங்காக வீட்டுல இருக்கக்கூடாது. நீங்க பூஜைக்கு பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா, இப்ப நீங்க வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டுனா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பூஜையில ஆரம்பிச்சு பூஜை அதுக்கு நம்ம பொட்டெல்லாம் வச்சு தீர்த்தம் ஊத்திட்டு ஒரு முறை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை நம்ம திருப்பி திருப்பி வாரமோ இல்லை 15 நாளுக்கு ஒரு முறையை மாத்தணும். நீர் வச்சிருந்தா கண்டிப்பா ஒரு வாரம் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சங்குக்கு பூஜை பண்ணு. நீங்க லிங்கம் வச்சிருக்கீங்களா, சிவலிங்கம் வச்சிருக்கீங்களா, நீங்க சிவன் அடியாரா, சங்கால நீங்க தீர்த்தம் வச்சிருக்கீங்களா, அந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணுங்க. அந்த தீர்த்தத்தை வீடெல்லாம் தெளிச்சு விடுங்க. வீடு புண்ணியம் பெறும், பாவம் நீங்கும், நவக்கிரக தோஷம் நிவர்த்தியாகும், மன கஷ்டம் தீரும், மங்களம் உண்டாகும். சங்குல எவ்வளவு விஷயம் இருக்குமா. சாதாரணமா ஒரு அன்பு உறவு நமக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணாங்க, ஜாதகம்லாம் பார்த்தாங்க, எவ்வளவு பரிகாரம்லாம் சொன்னோம். ஆனா அவங்களுக்கு எதுவுமே சித்தி ஆகலை. நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா அது இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கோம், ஜாதகத்தை பார்த்து ஒண்ணுமே நடக்கலை அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க சென்னைக்குள்ள இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு நேரம் நானே போனேன். போன உடனே முதல்ல நான் எங்கே போனாலும் பூஜை அறையை தான் பார்ப்பேன். அந்த பூஜை அறையில பார்த்தோன்னே சங்கு என் கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சு. இந்த சங்கு இப்படிதான் இருந்துச்சு. சங்குக்கு பூஜை பண்ணி ரொம்ப நாள் இருக்கும். அது அப்படியே அந்த பூசின அந்த மஞ்சள் குங்குமம் பழசா இருந்துச்சு. நான் கேட்டேன், அந்த சங்கு எங்கே வாங்கினீ அப்படின்னா அவங்க ராமேஸ்வரத்தெல்லாம் வாங்கணும்னு. நாங்க 7 வருஷமா அந்த சங்கு வச்சிருக்கோம். பூஜை எப்ப பண்றீங்க? எப்பயா சிவராத்திரி வரும்போது பண்ணுவோம், இல்லை சித்ரா பௌர்ணமி வரும்போது பண்ணுவோம், மித்த நாள் அப்படியே கிடக்கும். அதாவது இந்த சங்குக்கு சக்தி அதிகம். நான் ஏன் அடிக்கடி சொல்றேன்னா, ஒரு முறை நீங்க பூஜையில வச்சிருந்தீங்க அப்படின்னா இல்ல வாங்காம இருந்துடணும். ஆனா வீட்டுக்கு சங்கு வேணுங்க, சங்கு இருக்கணுங்க. சந்திரனுடைய அருள் கிடைக்கணும். ஒரு வீட்டுல சந்திரங்கிற மனோகாரகன் இல்லையா, மனசுக்கு சந்தோஷம் இருக்குன்னா சங்கு இருக்கும். அப்படி சங்கை நம்ம வாங்கிட்டு சரியாக பயன்படுத்தாம விட்டோம்னா மன கஷ்டம் வரும். வீட்டுல வச்சு நீர் நிரப்பி அந்த நீரை புனிதமாக்கி நமச்சிவாய மந்திரம் சொல்லலாம், ஆதிபராசக்தி ஓம் சக்தி மந்திரம் சொல்லலாம். சொல்லிட்டு மறுநாள் காலையில தீர்த்தத்தை எல்லாருமே சாப்பிடலாம், வீடெல்லாம் தெளிச்சு விடலாம். வார வாரம் ஒரு முறை இதை நீங்க செய்யலாமே.
செஞ்சு பாருங்களேன், ரொம்ப விஷயம் நடக்குங்க, நல்ல விஷயம் ரொம்ப நடக்கும். உங்க வீட்டுல சங்கு வாங்கி பூஜை பண்ணாம இருக்கியே, நீங்க இந்த வீடியோ பார்த்தோன்னு அப்படி இருக்கியே அப்படின்னா உடனே சங்கை பால்ல 1 மணி நேரம் ஊற வைங்க, பன்னீர் இட்டு அலம்புங்க, மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க, நல்லா சுத்தமான நீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் 2 லவங்கம் ஏலக்காய் போட்டு வச்சுட்டு ஒரு புஷ்பத்தை அப்படி தூக்கி வச்சிருங்க. வச்சுட்டு ஊதுபத்தி தீபம் காட்டி உங்க தெய்வத்தை வேண்டிட்டு நமச்சிவாய மந்திரம், நாராயண மந்திரம், என்ன தெரியுதோ நாமத்தை சொல்லுங்க. மந்திரம்லாம் அப்புறம் நாம மந்திரம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா பேரு சொல்லி கூப்பிட்டோம்னு திரும்புறோம் இல்லையா? அதனால சுவாமியை பொறுத்த வரைக்கும் நமச்சிவாயம் சொன்னா கண்டிப்பா அதான் முதல் மந்திரம். ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி போதுமான மந்திரமாச்சு. தெரிஞ்சவங்க காயத்ரி மந்திரம் ஸ்லோகங்கள் எல்லாம் படிக்கலாம். இப்படி நீங்க செய்யும் போது இந்த சங்கு மூலமாக உங்களுக்கு அதாவது மனோபலம் அதிகமாகும், மன தைரியம் கிடைக்கும், பயம் இருக்கா விலகும், படிப்பு விஷயம், குழந்தைகளுடைய கல்வி விஷயங்கள் எல்லாம் விருத்தியாகும். மனசுக்கு சந்தோஷம் கிடைச்சாலே மங்களம் உண்டாகும். அன்பு உறவுகளே, இந்த தகவலை நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கிறதுல முக்கியம் கிடையாது. உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருமே இதை தெரிஞ்சுக்கிறட்டும். அவங்களுக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதே போல நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. இது போன்ற நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அன்பு உறவுகளே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.